திருப்பாவை 11ஆம் பாடலில் ஆண்டாள் தோழிகளுடன் கூடி மற்றொரு தோழியை எழுப்புகிறாள். அது போலி தோழி அல்ல, உண்மையாக தெய்வீகத்தின் மீது கட்டுப்பாட்டுடன் வாழும் ஒருவர். ஆனால் அவளும் தெய்வத்தை துதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாடலில் கலைச்சொற்களால் அவளை எழுப்புவதை காணலாம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நீன் முற்றம் புகுந்த முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருள் ஏல் ஓர் எம்பாவாய். திருப்பாவையின் 11ஆம் பாடல் வழியாக ஆண்டாள் கண்ணனை தேடி அவனை வழிபடத் தோழிகளை அழைக்கும் செயலில் இன்னும் உறங்கிக் கிடக்கும் ஒரு தோழியிடம் உந்துதலாக கேட்கின்றனர். இதன் வழியாக பக்தர்களின் விழிப்புணர்வையும் தெய்வத்தை கொண்டாடும் மனப்பான்மையையும் வெளிப்படுத்தும் முயற்சி இது. கற்று கறவை கணங்கள் பல கறந்து. இதன் மூலம் பசுக்கள் மிகுதியாக உள்ள இடையர்களின் கிராம வாழ்க்கையை காட்டுகிறது. அவர்கள் உழைப்பின் அடிப்படையில் வாழ்ந்து பசுக்களிடமிருந்து பாலை எடுத்து தங்கள் வாழ்க்கையை செழிக்கச் செய்கின்றனர். இவை அவரது கிராம பண்பாட்டின் சிறப்புகளைச் சுட்டிக்காட்டுகிறது. செற்றார் திரள் அழியச் சென்று செருகச் செய்யும். பகைவரின் பலத்தை குலைக்க இடையர்கள் துணிவுடன் போராடுவார்கள். அவர்களின் தைரியம், போராட்டத்தில் காட்டும் திறமை இங்கு குறிப்பிடப்படுகிறது. இது அவர்களின் வாழ்க்கை முறையும் தன்னம்பிக்கையும் மகிமைப்படுத்தப்படுகிறது. குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. பசு மேய்க்கும் இடையர் குலத்தில் பிறந்த தெய்வீக அழகும் மானிட வாழ்வின் நெறிகளும் ஒட்டியுள்ள பெண்ணை பொற்கொடி என்று அழைக்கிறார்கள். இது தோழியின் மானம்பற்றுள்ள தன்மையையும் அழகிய குணங்களையும் இன்றி குறிக்கிறது. புற்றரவு அல்குல் புனமையிலே. தோழியின் உடல் அமைப்பை வர்ணிக்க நாகத்தின் மெல்லிய சாயலையும் கானக மயிலின் அழகையும் ஒப்பிடுகின்றனர். இது தோழியின் தனித்தன்மையான தோற்றத்தையும் அழகிய தன்மையையும் புகழ்ந்து சொல்கிறது. போதராய். இந்த வார்த்தை தோழியை எழுப்பும் அழைப்பாக இருக்கிறது. எழுந்து வா, நாம் இணைந்து நம் பக்தியை கண்ணனிடம் செலுத்துவோம் என்கிற உரையாடலை இது வெளிப்படுத்துகிறது. சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின். உறவினர்கள் மற்றும் தோழிகள் கூடி கண்ணனை பாடி கொண்டாடுகிறோம். ஆனால் நீ மட்டும் என்ன காரணத்தால் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கப்படுகிறது. இது மற்றவர்களுடன் சேர்ந்து சமூகமாக தெய்வத்தை துதிக்க வேண்டிய பந்தத்தை காட்டுகிறது. முகில்வண்ணன் பேர் பாட. கண்ணனை முகில்வண்ணன் என அழைப்பதன் மூலம் அவரது கரும்பச்சை நிறத்தை குறிப்பிடுகிறார்கள். கண்ணனின் திருநாமங்களை பாடுவது தெய்வீக அனுபவத்தை உணர்வதற்கான வழியாக பார்க்கப்படுகிறது.
சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ. தோழியின் அமைதியான நிலையை வினவுகின்றனர். என்னை போன்ற செல்வம் பொருந்தியவளே, எதற்காக நீ அசையாமலும் பேசாமலும் இருக்கிறாய் என்று தோழிகளை வினவுகிறார்கள். எற்றுக்கு உறங்கும் பொருள். பக்தி மற்றும் தெய்வீக ஒளியினை எதிர்கொள்வதற்கான பொன்னான தருணங்களில் தூக்கத்தில் இருக்கிறதன் அர்த்தம் என்ன? தெய்வத்தினை உணரத் தேவையான பக்தியை இழக்கக்கூடாது என்பதை குறிப்பது. ஏல் ஓர் எம்பாவாய். இந்த பத்தியின் பின் திருப்பாவையின் முக்கிய அழைப்பு உணர்த்தப்படுகிறது. எழுந்து வா, நம் பக்தியுடன் கண்ணனை தேடி அவனை வழிபடுவோம். இந்த பாடல் பக்தர்களுக்கு ஒரு சிந்தனை. தெய்வம் உண்டாக்கும் ஒளியின் பரிமாணங்களை உணராமல் உலகியல் ஆர்வங்களில் மயங்கி விழுவதின் பயனற்ற தன்மையை எடுத்துரைக்கிறது. பக்தியில் ஒற்றுமையும் தெய்வீக மீது பாசமும் முக்கியம் என்பதை இவ்வாறு வெளிப்படுத்துகிறது. வாழ்வில் எத்தகைய சலசலப்பான சூழலிலும் தெய்வீகத்தின் மீது நம்பிக்கையை வளர்த்தல் அவசியம். உலகின் பரிமாணங்களில் மூழ்காமல் தெய்வீக தருணங்களை உற்சாகமாக அனுபவிக்க வேண்டும். சமூக ஒற்றுமை மற்றும் குழுவாக இணைந்து செயல்படுதல் வாழ்க்கையின் சிகரத்தை அடைய உதவும். இந்த திருப்பாவை பாடல் பக்தர்களின் மனதில் தெய்வத்தை நோக்கிய ஒளியை விரிவாக எரியச் செய்யும் தீபமாக திகழ்கிறது.